Green toch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் ஒரு லேஅவுட் ப்ராப்பர்ட்டி தான் சார். திண்டிவனம் மிக அருகாமையில் இருக்குங்க. அப்படியே பாருங்கள், வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குங்க. வீடுங்கள்லாம் நம்ம இடத்த சுற்றி வீடுங்க இருக்குங்க சார். இது பார்த்திங்கன்னா ஒரு 4.5 ஏக்கர் ஒரு லேஅவுட் ப்ராப்பர்ட்டி சார். இதை பார்த்திங்கன்னா சென்னை டு திருச்சி பைபாஸ்லேருந்து ஒரு 4வது கிலோமீட்டர் வரும் சார். திண்டிவனம் டவுன் பார்த்திங்கன்னா ஒரு 3வது கிலோமீட்டர் சார். நம்ம செஞ்சி டு திருவண்ணாமலை ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்ரு நம்ம இடம் அமைந்திருக்கு சார். இது ஒரு அழகிய வீட்டு மனை போடக்கூடிய இடம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே ஸ்கொயராக இருக்குது சார். இந்த காம்பவுண்ட் ஒட்டி, காம்பவுண்ட் வால் ஒட்டி வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது சார். இங்கே பாருங்கள், அதை பாருங்கள், அங்கே தான் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. வீடுங்கள்லாம் இருக்குது. அப்படியே இங்கேருந்து நம்ம இடம் சார். இது தார் ரோடு ஃப்ரண்டேஜ். கிட்டத்தட்ட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 500 அடி கிட்ட, 600 அடி கிட்ட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.